தேசிய குற்றவாள மையத்துடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான அறிக்கை இப்போது வெளியாகியிருக்கு அந்த அறிக்கையில் தமிழ்நாட்டில் நடந்த பல்வேறு குற்றங்கள் அதுக்கு பதிவு செய்யப்பட்ட வழக்குகள் இதெல்லாம் இருக்குது குறிப்பாக எஸ் மக்களுக்கு தலித் மக்களுக்கு எதிராக அந்த வழக்குகள் எவ்வளவு பதிவு செய்யப்பட்டிருக்கு அதனுடைய நிலவரம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டை ஒப்பிடும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து அந்த எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஏழு குற்றங்கள் அந்த எஸ்சி மக்களுக்கு எதிராக நடந்திருக்கின்றன அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நானூறு குற்றங்கள் அதிகரித்து அது வந்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்னாக அது உயர்ந்திருக்கு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த எண்ணிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று என்று இன்னும் அதிகரிச்சிருக்கு பக்கத்தில் இருக்கிற ஆந்திரா தெலுங்கானா கர்நாடகா இந்த மாநிலங்கள்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்த குற்றங்களை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அந்த குற்றங்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு ஆனால் தமிழ்நாட்டில் அது வந்து அதிகரிச்சிருக்குங்கிறத பார்க்குறோம் அதில் குறிப்பாக வந்து இந்த கொடுங்குற்றங்கள்னு சொல்லுவாங்க எழுபத்தி நாலு பேர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எழுபத்தி நாலு தலித்துகள் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க அதில் வந்து அது மட்டும் இல்லை நூற்றி முப்பத்தி ஐந்து தலித் பெண்கள் பாலியல் வல்லுறவுக்கு அதாவது கற்பழிப்புன்னு சொல்லுவாங்கல்ல அதுக்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்க அதில் வந்து இன்னும் பெரிய அதிர்ச்சி தர விஷயம் என்னன்னா பதினெட்டு வயசுக்கு குறைஞ்ச சிறுமிகள் அவங்க நூறு பேர் கற்பழிக்கப்பட்டிருக்கிறார்கள் தலித் பெண்கள் இது மாதிரி வந்து பெண்களுக்கு எதிரான அதாவது பதினெட்டு வயதுக்கு குறைந்த தலித் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் பாலியல் வல்லுறவு சம்பவங்கள் இந்தியாவிலேயே வந்து வந்து ஆறு மாநிலங்களில் மட்டும்தான் அதிகமாக நடக்குது அதாவது கர்நாடகா கேரளா மத்திய பிரதேசம் மகாராஷ்டிரா உத்தரப்பிரதேசம் அதோட பட்டியலில் தமிழ்நாடு இருக்குது அது மாதிரி எ எஸ் சி மக்களுக்கு எதிரான கலவரம் நடக்கிற அதிகமா நடக்கிற மாநிலங்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில் நாலு மாநிலங்கள் தான் அதுல தமிழ்நாடு இருக்கு தமிழ்நாட்டில் மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தலித் மக்களுக்கு எதிராக அறுபத்தி ஆறு கலவரங்கள் நடந்திருக்கு இதுல மட்டும் இந்த இது மாதிரி புகார் கொடுத்து அது பதிவு செய்யப்படுற வழக்குகளை மட்டும்தான் குற்றவாள மையத்துடைய அறிக்கையில சொல்லுவாங்க இதுல பதிவு செய்யப்படாத வழக்குகள் ஏறாலும் இதுல வந்து இந்த வழக்குகள் பதிவு செய்யப்பட்டாலும் அதை வந்து உண்மைக்கு மாறானவை அப்படின்னு தள்ளுபடி செய்கிற போக்கு வந்து தமிழ்நாட்டில் அதிகமா இருக்கு இங்க வந்து இந்த வழக்குகளில் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுறது குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணுவது அது ஒப்பிட்ட அளவில் தமிழ்நாடு பரவாயில்ல அது தேசிய சராசரி அளவுக்கே இங்க இருக்கு ஆனா வந்து நிலுவையில் வழக்கு அதாவது பெண்டிங் கேசஸ் இந்த பெண்டிங் கேசஸோட பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து முப்பத்தி ஏழு புள்ளி ஏழு பர்சன்ட் ஆனால் நேஷனல் ஆவரேஜ் வந்து இருபத்தி மூணு புள்ளி ரெண்டு பர்சன்ட் தான் அதாவது நேஷனல் ஆவரேஜை விட மிக மிக அதிகமாக இங்க வந்து தலித் மக்களுக்கு எதிரான வழக்கு அந்த கொடுக்கப்படுகிற அந்த புகார்களின் அடிப்படையில் அந்த வழக்குகள் பைசல் செய்யப்படுவது விசாரித்து தண்டனை வழங்கப்படுவது அதுக்கு நீதி வழங்கப்படுவது என்பது மிக மிக குறைவாக மெதுவாக இங்க இருக்கு இதுல வந்து இது எப்படி இதுக்கு காரணம் என்னன்னா ப்ராசிக்யூஷன் அதாவது அரசு தரப்பு அவர்கள் இந்த வழக்கு விரைந்து நடத்துவதற்கு ஆர்வம் காட்டுவதில்லை இதுக்காக தான் வந்து இந்த சட்டத்தில் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் சிறப்பு நீதிமன்றங்களை உருவாக்கணும்னு சொல்லிருக்காங்க அப்படி சில சிறப்பு நீதிமன்றங்கள் தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படி சிறப்பு நீதிமன்றங்கள் உருவாக்கப்பட்டும் கூட இங்க வந்து இருக்கிற வழக்குகளுடைய எண்ணிக்கை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமா இருக்கு ஏற்கனவே இருந்த வழக்கு அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு இருந்த வழக்கு இந்த எஸ்சி எஸ்டி அட்ராசிட்டிஸ் ஆக்ட் கீழே இருக்கிற வழக்கு ஆறாயிரத்தி நானூத்தி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுல ஆயிரத்தி ஐநூத்தி ரெண்டு வழக்குகள் புதுசா வந்து நீதிமன்றங்களுக்கு அனுப்பப்படுது அதாவது இதுல பாத்தீங்கன்னா மொத்தமா இந்த எஸ்சி எஸ்டி வழக்குகள் நீதிமன்றத்தில் தேங்கி இருக்கிற வழக்குகள் மட்டும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு வழக்கு இருக்கு இதுல வந்து இந்த நீதிமன்றங்கள் அதுல எல்லாத்துக்கும் விசாரிச்சு தண்டனை அந்த தண்டனை விகிதம் ரொம்ப குறைவா இருக்கு தமிழ்நாட்டுல இதுல இருபத்தி ஒரு வழக்குகள் விசாரணை இல்லாமலே நீதிமன்றங்கள் தள்ளுபடி செஞ்சிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுல மட்டும் நூத்தி பதினைஞ்சு வழக்குகள்ல மட்டும்தான் தண்டனை வழங்கப்பட்டிருக்கு எண்ணூத்தி முப்பது வழக்குகள்ல வந்து குற்றவாளிகள் விடுதலை செய்யப்பட்டிருக்காங்க மட்டும் இல்ல இந்த தண்டனை விகிதம் மிக குறைவா இருக்குன்னு சொன்ன பாருங்க இது வந்து ஒட்டுமொத்தமாக இந்த வழக்குகளில் பதிவு செய்யப்படுற வழக்குகளில் பன்னிரெண்டு புள்ளி ரெண்டு பர்சன்ட் தான் கன்விக்ஷன் தண்டனை வந்து வழங்கப்படுது ஆனால் தேசிய சராசரி இந்திய அளவில் எல்லா மாநிலங்களையும் சேர்த்து பார்த்தோம்னா இந்த எஸி மக்களுக்கு எதிரான குற்றங்களில் வந்து அந்த வழக்குகளில் முப்பத்தி ஒன்று புள்ளி ஒம்பது சதவீதம் வந்து தண்டனைக்கு வழங்கப்படுகிறது ஆனால் வந்து இந்த தமிழ்நாட்டில் வந்து அது பன்னெண்டு புள்ளி ரெண்டு பர்சண்டாக மட்டும்தான் தான் இருக்குது ஏன்னா நம்ம வந்து பீகார் உத்தரப்பிரதேசெல்லாம் ரொம்ப மோசம் அங்கே தலித் மக்களுடைய நிலைமை ரொம்ப ரொம்ப மோசம் அப்படின்னு நம்ம பொதுவாக சொல்லுவோம் அங்கே நடக்கிற குற்றங்களுடைய தன்மையும் அப்படிதான் இருக்கும் ஆனால் அந்த உத்தரப்பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வழக்குகளில் தலித் மக்கள் கொடுக்க அந்த பாதிக்கப்படுகிற அந்த வழக்குகளில் அறுபத்தி அஞ்சு புள்ளி ஆறு பர்சன்ட் தண்டனை வழங்கப்படுகிறது இதை பாருங்க தமிழ்நாடு மாதிரி கிட்டத்தட்ட ஐந்து மடங்கு அங்கே வந்து அந்த வழக்கு தண்டனை வழங்குகிற விகிதம் இருக்குது அதே மாதிரி பீகாரில் பாத்தீங்கன்னா முப்பது புள்ளி ஒரு பர்சன்ட் வழக்குகளில் தண்டனை வழங்கப்படுகிறது அம்மா ராஜஸ்தானில் அறுபத்தி ஒன்று புள்ளி நாலு பர்சன்ட் வழக்குகளில் தண்டனை வழங்கப்படுகிறது ஆனால் பன்னெண்டு புள்ளி ரெண்டு பர்சன்ட் வழக்குகளில் மட்டும்தான் தமிழ்நாட்டில் தண்டனை வழங்கப்படுகிறது என்பது நமக்கு ரொம்ப அதிர்ச்சி தரக்கூடியதாக இருக்குது அது மட்டும் இல்லாமல் வந்து இதில் எவ்வளோ பேர் தண்டிக்கப்பட்டிருக்காங்க பர்சன்டேஜ் பார்க்குறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் இந்த வழக்குகளில் வெறும் நூற்றி எழுபத்தி ரெண்டு பேர் தான் தண்டிக்கப்பட்டிருக்காங்க ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி அஞ்சு பேரை நீதிமன்றங்கள் குற்றவாளிகள் இல்லைன்னு சொல்லி விடுவிச்சிருக்காங்க அதுக்கு அந்த காரணம் போய் பார்த்தீங்கன்னா போதுமான அளவில் ப்ராசிக்யூஷன் தரப்பு அரசு தரப்பு சரியான ஆதாரங்களை வந்து சாட்சியங்களை கொடுத்து சரியாக வாதாடி தண்டனை பெற்று கொடுப்பதில் அக்கறை செலுத்தாது தான் அதுக்கூட முக்கியமான காரணம் அதாவது காவல்துறை இந்த வழக்குகளில் சரியான சாட்சியங்களை கொண்டு வந்து கொடுத்து ஆதாரங்களை கொடுத்து இந்த வழக்குகளில் தண்டனை பெற்று தருவது என்பது மிக மிக குறைவாக இருக்கிறது அதில் காவல்துறை வந்து அக்கறை காட்டாமல் இருக்கிறது அரசு தரப்பு அக்கறை காட்டாமல் இருக்கிறது என்பதுதான் தான் இதற்கு காரணமாக இருக்கு இப்போ வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழக்குகளில் இதை போய் கைது செய்யுங்கன்னு சொல்லி ரொம்ப போராடி தான் வந்து கைது செய்யவே வைக்கணும் ஆனால் அதுக்கப்புறம் கைது செய்யப்பட்டால் உடனடியாக அவங்களுக்கு ஜாமீன் கொடுத்துருவாங்க ஜாமீன் கொடுக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்ல ஆனால் இங்கே வந்து இந்த ஒப்பீட்டளவில் இந்தியாவிலேயே உடனடியாக இப்படி விடுவிக்கப்படுவது மிக அதிகமாக இருக்கிறது என்பதையும் அந்த குற்றாவண மையத்துடைய அறிக்கை மூலமாக பார்க்க முடியுது இதில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மட்டும் நாலாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி மூணு பேர் இந்த மாதிரி வழக்குகளில் வந்து குற்றம் சாட்டப்பட்டு உடனே விடுவிக்கப்பட்டிருக்கார்கள் அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வழக்குகளில் முந்நூற்றி இருபத்தாறு பேருக்கு மட்டும் எதிராக மட்டும்தான் சார்ஜ் ஷீட்டை பண்ணப்பட்டிருக்கு அது மட்டும் இல்லை தமிழ்நாட்டில் தான் வந்து எம்எப் பண்ணுறதுன்னு சொல்கிறாங்க மாவட்ட அளவில் அங்கே மாவட்ட விழிப்பு கண்காணிப்பு குழு அதையே வந்து தவறுதலாக பயன்படுத்தி இந்த வழக்குகள் வந்து போதுமான ஆதாரங்கள் இல்லை மாறானவை மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட்ஸ் என்று சொல்லி அந்த டிஸ்ட்ரிக்ட் லெவல் விஜிலன்ஸ் கமிட்டியை பயன்படுத்தி அங்கேயே வந்து ஒரு தீர்மானம் போட்டு இதை நீதிமன்றங்களுக்கு கொடுத்து இந்த மாதிரி வழக்குகளை தள்ளுபடி செய்வது காவல்துறையே இப்படி வந்து எம்எஃப் பண்ணி வழக்குகளை தள்ளுபடி செய்வது நூற்று கணக்கில் இருக்குது இது வந்து வேற எந்த மாநிலத்தை விடையும் இங்கே அதிகமாக நடக்கிறது என்று தான் நாம் கருத வேண்டி இருக்கிறது இப்படியான ஒரு நிலையில் இவ்வளவு குற்றங்கள் அதிகரித்து கொண்டே போனால் இதை வந்து யார் தடுப்பது அரசாங்கம் தடுக்காது காவல்துறை தடுக்காது நீதிமன்றங்களும் இதை தடுப்பதற்கு அக்கறை காட்டாதுன்னு சொன்னால் இந்த மக்கள் எங்கே போய் முறையிடுவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுலேயே இவ்வளவு வழக்கு நடந்திருக்குன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆணவ குற்றங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நவபர் மாதம் வரைக்கும் தமிழ்நாட்டில் எவ்வளவு குற்றங்கள் நடந்திருக்கும் என்பதை நாம் யூகித்தாலே நமக்கு தலை சுற்றுது இதை தடுத்து நிறுத்த வேண்டிய கடமை தமிழ்நாடு அரசுக்கு குறிப்பாக நம்ம தமிழ்நாடு முதலமைச்சருக்கு இருக்கு ஏன்னா அவர்தான் வந்து காவல்துறை சட்டம் ஒழுங்கு பொறுப்பை கையிலே வைத்திருக்கின்றார் அவர் இதிலே கவனம் செலுத்த வேண்டும் என்று தொடர்ந்து விடுதலைச் சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே நாங்கள் வலியுறுத்தி வருகிறோம் சட்டமன்றத்துக்குள்ளேயும் வெளியேயும் அப்படி இருந்தும் இந்த வழக்குகள் வந்து இந்த மாதிரியாக கையாளப்படுவது இந்த மக்களுக்கு எதிரான குற்றங்கள் பெருகிக்கொண்டே வருவது என்பது எந்த விதத்திலும் நீதியானதல்ல இதை தடுத்து நிறுத்துவதற்கு தமிழ்நாடு அரசு இப்போ விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் அதை தான் தேசிய குற்றவாள மையத்துடைய இந்த அறிக்கை வெளிப்படுத்துகிறது